தேவதாசி ஒழிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல தேவதாசிகள் யார் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு தேவதாசி ஒரு பெண் கலைஞர். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு தெய்வம் அல்லது கோவிலில் வழிபாடு மற்றும் சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர். ஒரு திருமண விழாவை போன்ற ஒரு விழாவில் அர்ப்பணிப்பு நடைபெறுகிறது. தேவரடியார்கள். தேவதாசி என்பவர்கள் பெரும் கோயில்களில் திருப்பணிக்காகவும் சேவைக்காகவும் சிறு வயதில் நேர்ந்து விடப்பட்ட பெண்கள். இவர்கள் இறைவனுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள் என்று கடவுளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டனர். இவர்கள் கடவுளை திருமணம் செய்தவர்கள் ஆதலால் நித்திய சுமங்கலியாக கருதப்பட்டனர். இவர்கள் கோயிலில் பணியாளர்களாக இருந்தனர். சில மேட்டுக்குடி வர்க்கத்தினர் தேவதாசிகளை பாலியல் இச்சைகளுக்கு இணங்க வைத்தனர். இவர்களை தங்கள் இச்சைக்கு பயன்படுத்தி கொண்டனர். தமிழ்நாடு தேவதாசி ஒழிப்பு சட்டம் சென்னை மாகாணத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் திருமணம் செய்யும் உரிமையை பெற்றுத்தந்தது. இந்தியாவில் பாலியல் தொழில் தொடர்ந்து நடைபெற்று வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னை தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றும் வரை ஆந்திர கடற்கரை பகுதிகளில் இத்தொழில் தொடர்ந்து நடைபெற்று வந்துள்ளது. சென்னை தேவதாசி ஒழிப்புச் சட்டம் அன்றைய மாகாணங்களிலும் அதனைத் தொடர்ந்து இந்தியாவின் பிற பகுதிகளிலும் மாநில மாநிலங்கள் மற்றும் ஆட்சி பகுதிகளிலும் பாலியல் தொழிலுக்கு புறம்பாக நிறைவேற்றப்பட்ட பல சட்டங்களுள் இதுவும் ஒன்று. சென்னை தேவதாசிகள் ஒழிப்புச் சட்டம் என்பது தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக இந்தியா விடுதலையை அடைந்ததை அடுத்து ஒன்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று நிறைவேற்றப்பட்ட சட்டமாகும். இது தமிழ்நாடு தேவதாசிகள் ஒழிப்பு சட்டம் என்றும் அறியப்படுகிறது. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் ஆவார். தேவதாசி முறையை ஒழிக்க போராடியவர்களுள் ராமாமிர்தம் அம்மையார் முதன்மையானவர். பல்கலைக்கழக பட்டதாரிகளும் கூட அதை எதிர்த்தனர் என்று முத்துலட்சுமி ரெட்டி குறிப்பிடுகிறார். சிறுமிகள் மற்றும் இளம் பெண்களை இந்து கோயில்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய தேவதாசி நடைமுறையை ஒழிக்கும் சட்டத்தை நிறைவேற்றியதில் முத்துலட்சுமி ரெட்டி முன்னோடியாக இருந்தார். தேவதாசி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு முன்பு வழமையாக இருந்தது. இந்த முறை கோயில் பணிகளுக்காக ஏற்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் பின்னாட்களில் இவர்கள் கோயில்களை நிர்வகித்த அரசர், செல்வந்தர், நிலக்கிழார் உள்ளிட்ட மேல் வர்க்கத்தினர் முன்பு நடனமாட வைக்கப்பட்டதுடன் அவர்களுடைய பாலியல் இச்சைகளுக்கு அடிமையாகவும் பயன்படுத்தப்பட்டனர். குழந்தைகள் திருமண தடுப்புச் சட்டம், கோவில்களில் தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், விபச்சார தடுப்புச் சட்டம், பெண்கள் மற்றும் குழந்தைகளை விபச்சார தொழிலில் ஈடுபடுத்துவதை தடுக்கும் சட்டம் போன்றவற்றை உருவாக்குவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார்.
யார் இந்த முத்துலட்சுமி ரெட்டி? தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ஜூலை முப்பதாம் தேதி மகாராஜா கல்லூரியின் முதல்வர் நாராயணசாமி ஐயருக்கும் சந்திரம்மாளுக்கும் மகளாக பிறந்தார். சந்திரம்மாள் இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சேர்ந்தவர். இவர் ஒரு தேவதாசி. வீட்டிலேயே வைத்து இவருடைய தந்தையும் வேறு சில ஆசிரியர்களும் கல்வி கற்பித்தனர். மெட்ரிகுலேஷன் தேர்வில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றார் முத்துலட்சுமி. இருந்த போதிலும் பெண்ணாக இருந்த காரணத்தால் மகாராஜா உயர்நிலைப் பள்ளியில் அவருக்கு இடம் தரப்படவில்லை. அவரை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கக்கூடாது என பழமைவாதிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். கல்வியில் அவருக்கு இருந்த ஆர்வத்தை அறிந்த புதுக்கோட்டை மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் ராஜா கல்வி உதவித்தொகையுடன் உயர்நிலை பள்ளியில் படிக்க இடமளித்தார். அந்த காலகட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரே மாணவியாக அவர் இருந்தார். சென்னை மருத்துவக் கல்லூரியில் அறுவை சிகிச்சை துறையில் படித்த ஒரே இந்திய மாணவியாகவும் அவர் இருந்தார். அந்த கல்லூரியில் அறுவை சிகிச்சை பிரிவில் முதலாவது மாணவியாக தேர்ச்சி பெற்று தங்கப் பதக்கமும் பெற்றார் முத்துலட்சுமி. பல துறைகளில் முதலாவது பெண்மணியாக இருந்தார் என்பதோடு பெண்களின் மீட்சிக்காகவும் பெண்களுக்கு அதிகாரம் கிடைப்பதற்காகவும் போராடியவராகவும் இருந்தார் என முத்துலட்சுமி ரெட்டி ஒரு சகாப்தம் என்ற தனது புத்தகத்தில் குறிப்பிடுகிறார் doctor V Shantha. Doctor T Sundara Reddy என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அவர் திருமணம் செய்து கொண்டார். தன்னுடைய சமூக சேவை தொடர்பான செயல்பாடுகளிலும் உதவி தேவைப்படுவோருக்கு மருத்துவ உதவி அளிப்பதிலும் தலையிடக்கூடாது என்ற நிபந்தனையுடன் அவரை முத்துலட்சுமி திருமணம் செய்து கொண்டார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆரோக்கியம் குறித்து இங்கிலாந்தில் நடைபெற்ற பயிற்சிக்கு அவர் தேர்வு செய்யப்பட்டார். இங்கிலாந்துக்கு அனுப்ப அவருடைய பெற்றோர் மறுப்பு தெரிவித்த நிலையில் அவருக்கு ஓராண்டு நிதி உதவி அளிக்க வேண்டும் என்று நீதி கட்சி தலைவரான தமிழக சுகாரா சுகாதாரத்துறை அமைச்சர் பனகல் அரசர் உத்தரவு பிறப்பித்தார். மருத்துவம் மட்டும் போதாது என்று நினைத்த முத்துலட்சுமி ரெட்டி அன்னி பெசன்ட் அம்மையாரின் வழிகாட்டுதலின் கீழ் பெண்களுக்கான இயக்கங்களில் பங்கேற்றார். இந்திய மகளிர் சங்கத்தின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை சட்டமன்ற கவுன்சிலுக்கு அவர் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதி ஆ இருபத்தி ஆறு முதல் முப்பது காலத்தில் அவர் கவுன்சில் உறுப்பினராக பணியாற்றினார். குழந்தைகள் திருமண தடுப்புச் சட்டம், கோவில்களில் தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம், விபச்சார தடுப்புச் சட்டம், பெண்கள் மற்றும் குழந்தைகளை விபச்சார தொழிலில் ஈடுபடுத்துவதை தடுக்கும் சட்டம் போன்றவற்றை உருவாக்குவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். பட்டதாரிகளும் கூட அதை எதிர்த்தனர் என்று முத்துலட்சுமி ரெட்டி குறிப்பிடுகிறார்.
சிறுமிகள் மற்றும் இளம் பெண்களை இந்து கோவில்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய தேவதாசி நடைமுறையை ஒழிக்கும் சட்டத்தை நிறைவேற்றியதில் முத்துலட்சுமி ரெட்டி முன்னோடியாக இருந்தார். அடிப்படைவாத சிந்தனையாளர்கள் பலரின் எதிர்ப்பை அவர் சமாளிக்க வேண்டியிருந்தது. அந்த மசோதா சென்னை சட்டமன்ற கவுன்சிலில் ஒருமனதாக நிறைவேற்றி மத்திய அரசுக்கு பரிந்துரைக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் அது சட்டமாக அமலுக்கு வந்தது. தேவதாசி நடைமுறைக்கு எதிரான தனது முன்மொழிவை சட்டமன்றத்தில் வைத்து பேசிய அவர், தேஸ் தேவதாசி நடைமுறையானது உடன்கட்டை ஏறுதலை விட மிக மோசமானது என்றும் மதத்தின் பெயரால் நடைபெறும் குற்றச் செயல் என்றும் கூறினார். தேவதாசிகளை பாதுகாப்பதற்காக அடையாறில் தனது இல்லத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவ்வை இல்லத்தை தொடங்கினார் முத்துலட்சுமி. தங்கை புற்றுநோயால் மரணமடைந்ததால் முத்துலட்சுமி ரெட்டி பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கினார். நாடு முழுவதிலும் இருந்து வரும் புற்றுநோயாளிகளுக்கு இப்போதும் இங்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மருத்துவம் மற்றும் சமூக சீர்திருத்தங்களில் சிறந்த பங்களிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தில்லி செங்கோட்டையில் சுதந்திர இந்தியாவின் முதலாவது கொடியேற்றம் நடந்தபோது அதில் சேர்ப்பதற்கு இவருடைய பெயர் தேர்வு செய்யப்பட்டது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் விடுதலைக்கு பங்காற்றியதற்காக அந்த கௌரவம் அளிக்கப்பட்டது. அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டை ஒட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தமிழக அரசு தபால் தலை ஒன்றை வெளியிட்டது. தன்னுடைய எண்பத்தி ஓராவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அவள் அவர் காலமானார். அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு டூடுல் ஒன்றை கூகுள் உருவாக்கியது. தமிழகத்தில் தேவதாசி ஒழிப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்தது. அப்போது ஓ பி ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சர். சட்டம் முழுமையாக செயல்பட ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகுதான் தேவதாசி ஒழிப்பிற்கு எதிரான சென்னை, சிதம்பரம் போன்ற இடங்களில் கூட்டம் நடந்திருக்கிறது. அம்மா என்பவர் இதற்கு தலைமை தாங்கினார். இவர்கள் கோரிக்கையை பெரிய அறிக்கையாக எழுதி ஒப்பிட்டு சி பி ராமசாமி ஐயரிடம் கொடுத்திருக்கின்றனர். தமிழகத்தில் தேவதாசி ஒழிப்பு முயற்சியில் முத்துலட்சுமி ரெட்டி, மூவாலூர் கு ராமாமிர்தம், பெரியார் ஈவேரா முத்தையா முதலியோர் பெரும் பங்கு வகித்தனர். அவர்களுடைய பெரும் பங்கின் முயற்சியாக இன்று தேவதாசி முறை அடியோடு ஒழிக்கப்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.